ட்ரம்ப் வந்து அவருடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த ஒன் ஆஃப் the தேர்தல் வாக்குறுதிகள் வந்து இது ஹெச் ஒன் பில இருந்து நிறைய ஃபாரினர்ஸ் வராங்க, அது வந்து அமெரிக்கர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை வந்து மற்ற நாட்டினர் எடுத்துட்டு போயிடுறாங்க, அது நாங்க வந்து தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாரு.
இந்தியன்ஸ் வரக்கூடிய நாட்கள்ல இனி குறைவாங்க அப்படின்னும் பொழுது இந்த நடவடிக்கையின் மூலமா அந்த ஒரு ப்ரொடக்டிவிட்டியை வந்து அமெரிக்கன்ஸ்னால வந்து இப்போ கொடுக்க முடியுமா சார்?
கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த டேலண்ட் வந்து சம் அமெரிக்கா வந்து டெவலப் பண்ண தவறிடுச்சு. ட்ரம்ப் வந்து பல விதத்துல முயற்சி பண்ணி உலகத்தை வந்து ரிசெஷனுக்கு கொண்டு போக ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ஓ.
ஸோ வேர்ல்டு எக்கானமியை கிராஷ் பண்ண ட்ரை பண்றாரு.
சார், இப்போ இந்த ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு வந்து எதிர்கட்சிகள், இந்தியால இருக்க எதிர்கட்சிகள் சொல்றாங்க மோடியோடைய ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு.
ப- பழைய சமயத்துல வந்து பெங்களூர்ல கான்சுலேட் திறந்தாங்க, இதெல்லாம் திறக்கிறதுலாம் வந்து இந்தியாவோட வெற்றி அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
இப்ப வந்து ஹெச் ஒன் பி வந்து பேன் பண்ணாங்க, ஓ இதுவும் இந்தியாவோட வெற்றி தான், எது எது நடந்தாலும் அது வந்து ஒரு மோடியோட சக்சஸ் அப்படின்ற மாதிரி ஃபீல் சொல்றாங்க. லாஸ்ட் டென் இயர்ஸ்ல ரொம்ப ஷாலோவான ஒரு ஃபாரின் பாலிசி இருந்திருக்கு. நம்ம ஜென்ரல் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக வந்து அமெரிக்கா சைனாவையும் பாகிஸ்தானையும் ஒரு எதிரிகளாவே காமிச்சு காமிச்சு நம்ம ஓட்டு வாங்கி எலெக்ஷனை வின் பண்ற ஒரு மனநிலைமையில larger economic changes that is happening இந்த வேர்ல்ட மிஸ் பண்ணிட்டோம். ஜெய்சங்கர் தான் வந்து ஃபாரின் செக்ரட்டரியா இருந்தார் இல்லையா, எக்ஸ்டர்னல் செக்ரட்டரியா இருந்தார். ஆனா அவர் இருக்கும் பொழுது அவர் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு, அவர் ஒரு மிகப்பெரிய இது அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் டூ இயர்ஸ்ல நம்ம ஃபேஸ் பண்ற எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கிரைசிஸ் எல்லாமே அவர் ஒழுங்கா பண்ணியிருந்தாருன்னா இதெல்லாம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.